Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, தனியா சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, தனியாவில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். முக்கியமாக அது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, இதை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன மருத்துவ குணங்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தனியாக சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நீரிழிவு, ரத்த அழுத்தம், புற்றுநோய் பாதிப்பு, ஆஸ்துமா, சளி தொந்தரவு போன்ற பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. இந்த தனியா பார்த்தீங்கன்னா என்னோட நீரிழிவு, ரத்த அழுத்தம், புற்றுநோய் பாதிப்பு, ஆஸ்துமா, சளி தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தினம் அருந்துகிற தண்ணீரில் சிறிதளவு தனியாவை போட்டு குடித்து வந்தால் குளிர்காலங்களில் ஏற்படுகின்ற சைனஸ், அலர்ஜி, சளி போன்ற தொந்தரவுகளில் இருந்து தப்பிக்க முடியும். நம்ம டெய்லியும் குடிக்கிற நார்மல் வாட்டரில் வந்து கொஞ்சமாக நம்ம தனியாவை சேர்த்துட்டு வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கிறனால நம்மளோட குளிர்காலங்களில் ஏற்படுற சைனஸ், அலர்ஜி, சளி இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தனியாவில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், vitamin A, vitamin B1, vitamin C, vitamin K, potassium போன்ற சத்துக்கள் உள்ளன. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, புரதம் சத்து இருக்குது, vitamin A, vitamin B1, C, K, potassium சத்து இந்த மாதிரியான நிறைய விதமான சத்துக்கள் பார்த்தீங்கன்னா தனியாவில் வந்து நிறைஞ்சிருக்கு. தனியாவில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து வந்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. கண் பார்வையை பாதுகாக்க உதவுகிறது. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட கண் பார்வையை வந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உச்சி முதல் பாதம் வரை அனைத்திற்கும் தீர்வு தருகிறது. நம்ம உச்சி முதல் பாதம் வரை என்ன நம்ம உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உயர் ரத்த அழுத்தம், பித்தம், அலர்ஜி, சிறுநீரக நோய், அஜீரணம் என பல வகை நோய்களை நீக்க உதவுகிறது. நிறைய விதமான நோய்களை நீக்கிறதுக்கு இந்த தனியா பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்னென்ன நோயின்னு பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம், பித்தம், அலர்ஜி, சிறுநீரக நோய், அஜீரணம், நிறைய விதமான இந்த மாதிரியான நோய்கள்லாம் குணப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தமிழில் மல்லி எனவும், ஆங்கிலத்தில் கொரியாண்டர் சீட்ஸ் எனவும், இந்தியில் தனியா எனவும் அழைக்கப்படுகிறது. இதை பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தை வந்து கொரியாண்டர் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில் வந்து தனியா அப்படின்னு இதை வந்து சொல்கிறாங்க. உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. இது பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து நிறைய விதமான நன்மைகளை வந்து தருது. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் சருமத்திற்கும் நன்மை தருகிறது. நம்மளோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் சருமத்திற்கும் நிறைய விதமான நன்மைகளை வந்து இந்த தனியா வந்து நமக்கு தருது. தள்ளி போகும் மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட தள்ளி போகிற மாதவிடாய் பிரச்சனையை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அம்மை நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. நம்மளோட அம்மை நோய்க்கு வந்து இது பார்த்தீங்கன்னா மருந்தாக வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. கண் அரிப்பு, கண் அலர்ஜி போன்றவற்றை போக்க உதவுகிறது. நம்மளோட கண் அரிப்பு, கண் அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தோலில் வெடிப்புகள் சரியாக தனியாவை கசாயம் வைத்து குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். நம்ம தோலில் வெடிப்புகள், பாதத்தில் ஏற்படுற வெடிப்புகளோ தோலில் ஏற்படுற வெடிப்புகளோ இதெல்லாம் வந்து சரியாகிறதுக்கு இந்த தனியா வந்து நம்ம கசாயம் செஞ்சு குடித்தோம்னா நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதை தேநீராக அருந்தி வரும்போது வயிற்றில் உள்ள வாயுக்களை அகற்ற உதவுகிறது. இந்த மல்லியை வந்து நம்ம தனியா வந்து தனியான்னு சொல்லுவாங்க, மல்லின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம டீயாக அருந்தி வரும்போது நம்ம வயிற்றுல இருக்க வாயுக்களை வந்து அகற்றுவதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சளி, இருமல், மைக்ரைன் தலைவலி, இரத்த கொதிப்பு, சர்க்கரை, பித்த கிறுகிறுப்பு, சிறுநீரக பாதை நோய்கள் முதலான பல நோய்களை போக்க உதவுகிறது. இந்த மாதிரியான நோய்களை போக்குறதுக்கும் இந்த தனியா பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சுவை, மனம், ருசி என்று மூன்றையும் கொண்டிருக்கும் இவை மருத்துவ குணத்திலும் பெருமளவு நன்மை தருகிறது. இது பார்த்திங்கன்னா சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அதையும் தாண்டி இது வந்து நிறைய மருத்துவ குணங்களையும் ரொம்பவுமே அதிகமாக வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக தனியாவில் வைட்டமின் சி சத்து அதிகமாக உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிறதுலே வைட்டமின் சி சத்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. தனித்துவமான நறுமணம் கொண்டுள்ள தனியா எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. இது பார்த்திங்கன்னா தனித்துவமான நறுமணம், மற்ற விதமான இல்லாமல் இது வந்து ஒரு தனித்துவமான நறுமணம் கொண்டுள்ளதாக வந்து இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவங்கள், எண்ணற்ற மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இதில் உள்ள வைட்டமின் கே, சி மற்றும் ஏ ஆகியவற்றுடன் நார்ச்சத்து மற்றும் ஆக்சிடென்ட்கள் வளர்சிதை மாற்றத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் கே, சி, அப்புறம் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் இருக்கிறனால என்னோட வளர்சிதை மாற்றத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டுள்ளது. நம்மளோட உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கிற தன்மை வந்து கொண்டிருக்குது. செரிமான செயல்முறையை சரியாக வைத்திருக்க உதவுகிறது. நம்மளோட செரிமான செயல்முறையை வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. செரிமான பிரச்சனைக்கு தீர்வு தருகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட செரிமான பிரச்சனைக்கு வந்து தீர்வு தரதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தனியாக சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இதை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, இதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இந்த தனியாக வந்து இன்னையிலேருந்து உங்கள் உணவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தனியாக வந்து இது வரைக்கும் சமையல் யூஸ் பண்ணியிருக்கீங்களா, இதை பார்த்துருக்கீங்களா, இதை பற்றி தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நான் வந்து பார்க்குறேன். Thank you.